ஓம் பூர் பௌஸ்வக தட்சவிதர் வரேணியம் பர்கோதே வசிய தீமகி தீயோன்னு பிரசோதயாத்.
ஐயா வணக்கம்.
வணக்கம்பா.
டெய்லி உங்கள் நீங்கள் போடுற ஒவ்வொரு நியூ நியூஸு அப்டேட்ஸ் எல்லாம் நான் பார்த்து தான் இருக்கேன்.
சரி சரி சரி.
அது எல்லா யங்ஸ்டர்ஸுக்கும் ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது.
ம், நல்லதுப்பா, சந்தோஷம்.
இப்போ இப்போ எனக்கு உண்டான சந்தேகம் என்னென்னா, இந்த ஒரு கர்மான்றது இப்போ கர்ம வினை கர்மான்னு போயிட்டு இருக்கு.
ம் ம்
அது இப்போ உள்ள யங்ஸ்டர்ஸுக்கு எதுன்னு தெரியல.
ம்
எங்களை மாதிரி உள்ள யங்ஸ்டர்ஸுக்கும் எங்களுக்கு பின்னாடி வரவங்களுக்கும் தெரியல.
ம் ம் ம்
நீங்கள் எல்லாம் தெரிஞ்ச உங்ககிட்ட இந்த தெளிவு எங்களுக்கு கிடைக்கும். அது மூலியமாக நிறைய பேருக்கு சே- போய் சேரும்ன்ட்டு நம்பிக்கை. அதை கொஞ்சம் சொன்னால் நாங்கள் பார்த்துக்கிறோம்.
சரியான நேரத்தில் சரியான மேட்டரை தான் கிளப்பியிருக்கீங்க. ஏன்னா இப்போ கர்மா, கர்ம வினை, அதை பற்றி பேசினவர் கைது இப்படின்னு சொல்லி நிறைய இந்த மாதிரி காணொலியிலெல்லாம் நிறைய பிரச்சனைகள் வந்துக்கிட்டு இருக்கு, பார்க்குறோம்.
ம். ஆமாம். ம். ஆமாம்
இந்த அதை பார்த்துட்டு தான் நீங்களும் அதை பற்றி சிந்தனை வந்திருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆமாங்க. ஆமாம்.
கர்மான்றது நம்முடைய பிறப்போடு வருவது.
சரிங்க.
கர்மான்றது நம்ம பிறப்போடு சம்பந்தப்பட்டது.
ம்.
நமது முன்னோர்கள், மூத்தவர்கள், நம்ம இதிகாசங்களில் போனால் கூட இந்த கர்மாவை பற்றி சொல்கிறாங்க.
ம்.
புராணங்கள், இதிகாசங்கள் இதெல்லாம் உண்டு.
சரிங்க. ம். ம்.
இப்போ நம்ம பார்க்க போனால் நமக்குன்னு ஒரு கர்மா அனுபவிச்சுட்டு தான் இருக்கும்.
ம்.
மனிதனாக பிறந்த யாருமே அதிலிருந்து விடுதலையாக முடியாது.
கண்டிப்பாக. ம்.
ஊழ்வினைன்றது முன்னாடி செய்த ஊழப்படி நம்ம வாழ்க்கை அமையும்.
ஓகே.
ஏன்னா முன்னாடி நல்லது செய்திருந்தால் நல்லது இப்போ அமையும், முன்னாடி கெட்டது செஞ்சிருந்தால் கெட்டது அமையுது.
கேட்டது. ஆமாம்.
இது பொதுவான ஒரு விஷயம்.
ம்.
அப்படி அறியாமையினாலேயும் தெரியாமலும் அல்லது சந்தர்ப்பத்தாலேயும் கெட்டதை செஞ்சுட்டு இந்த ஜென்மாவில் அதை அனுபவிக்கும் பொழுது கஷ்டங்கள் வருது. அதை நிவர்த்தி செஞ்சுக்கணும்னு சொல்லி கோயில், குளம் இப்படியெல்லாம் போய் வேண்டுதல் பண்ணுறாங்க, தர்மங்கள் பண்ணுறாங்க, எல்லாம் செய்கிறாங்க.
ம். ம். சரிங்க.
இது அவங்களே உணர்ந்து செய்கிறது ஒரு பக்கம், அதை மற்றவர்கள் சொல்லி போதித்து மற்றவர்களை ஃபாலோ பண்ணி நான் ஒரு வழியை சொல்கிறேன்னா அது மாதிரி நடந்து கொள்கிறவங்களும் இருக்காங்க.
ம். ஆ. ம். சரிங்க. ஆமாம்.
இந்த விஷயத்தில் கொஞ்சம் நம்ம இடத்துல, நம்ம நாட்டில் கொஞ்சம் முரண்பாடுகள் இருக்குது.
ம். சரிங்க.
கர்மா இல்லை, நாங்கள் வந்துட்டோம், அதெல்லாம் பொய்ன்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க.
ஆ. ம். ம்.
இல்லை, கர்மாவின்படி தான் வாழ்க்கை இருக்குது, அதை மாற்ற முடியாதுன்னு சொல்கிறவங்களும் அவங்க தான்.
வாழ்கிறோம் இருக்கு.
பொதுவாக இதை யார் இது சரின்னு சொல்கிறதுன்னா, அந்த கர்மாவை நம்பக்கூடியவங்க பாவ புண்ணியங்களுக்கு அஞ்சுவாங்க.
ஆமாம்.
பாவம் செய்யக்கூடாது, கெடுதலை பண்ணக்கூடாது, சூது, பொய், பொய் சாட்சி இதெல்லாம் செய்யக்கூடாது, புலால் சாப்பிடக்கூடாது, கொலை பண்ணக்கூடாது, இப்படின்னுலாம் சொல்கிறவங்க கர்மாவை நம்புகிறவங்க.
ம். ஆ. ம். ஆமாம். ஆமாம்.
இவன் தான் சொல்கிறது கர்மா, நாம தான் நல்லா இருக்கிறோமே என்ன தடாலடியாக சொல்கிறவங்க வந்து கர்மாவை நம்பாதவங்க.
ஆமாம். ம். கர்மா.
சில பேர் வேஷம் போடுவாங்க, நாங்கள் அதெல்லாம் நம்புறதில்ல, நாங்கள்லாம் சாமியெல்லாம் நம்ப மாட்டோம், இதெல்லாம் பொய் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே சாமி கும்பிட்றவங்களும் இருக்காங்க.
ம். ஆ.
பொண்டாட்டியை ஊர் ஊராக சாமி கும்பிட வைப்பாங்க, பதவியை காவந்து பண்ணிக்க எல்லாத்துக்கும் அப்படி இருக்காங்க நாட்டில்.
ம்.
பொதுவாகவே வந்து நம்ம கருத்து என்னன்னா, கர்மான்றது ஒரு சிவவாக்கியர் சொல்லியிருக்கார், கூட்டுவதும் கூட்டி பிரிப்பதும், காட்டுவதும் காட்டி மறைப்பதும், ஆட்டுவதும் ஆட்டி அடக்குவதும் முன்னுதலோன் செய்த ஏட்டின்படி என்றடி என்று பாடல் பாடல் இருக்கு.
ம்.
என்ன அர்த்தம்?
ஆ, சரி.
ஒருத்தரை கூட்டுறதும் பிரிக்கிறதும், அப்புறம் காட்டுறதும் மறைக்கிறதும், இந்த நிகழ்ச்சியெல்லாம் நடக்குதில்ல வாழ்க்கையில்.
இருக்கும். ஆ. நடக்குது.
இது அத்தனையும் நமக்காக எழுதப்பட்ட கடவுளினுடைய செயல்னு சொல்கிறாங்க. அதுதான் கர்மா. இது நம்ம கையில் எதுவுமே இல்லை.
சரி. ம்.
நம்ம புண்ணியம் செஞ்சிருந்தால் நம்ம நல்லதை அனுபவிப்போம். கொஞ்சம் அதிகமாக பாவம் செஞ்சிருந்தால் நம்ம பிறவி கொஞ்சம் அதிகமாக கஷ்டப்பட்டு, அப்போ இந்த பிறவியில் புண்ணியம் செய்ய செய்ய அந்த கெட்டது கழிஞ்சி நல்லது ஏற்படும். இதனால் தான் சில மனிதர்கள் வந்து இளமையில் கஷ்டப்படுவாங்க. அது செஞ்ச பாவம். அவங்களே திடீர்னு உயர்ந்து போய் நல்ல நிலைக்கு வருவாங்க. அது அவங்க செய்த புண்ணியம் பின்னாடி பலன் கொடுக்குது.
புண்ணியம்.
இதைத்தான் சில பிரச்சாரர்கள் சொல்லுவாங்க, கர்மாவை நம்புகிறவங்க, நீ இப்படி இப்படி இரு, பொய் சொல்லாத, கடவுளை நம்பு, அப்படியெல்லாம் சொல்லுவாங்க.
ம்.
அதை நாம் வந்து கடைபிடிச்சோம்னா நல்லது நடக்க போகுது. இதுதான் கர்மா. அதுலேருந்து விடுதலை ஆக முடியாது.
நாம் இப்போதைக்கு உள்ள நான் எனக்குள்ள கஷ்டம், நான் என்ன இது பண்ணாலும் அது ஃபெயிலியர் ஆகிட்டு இருக்குது. அது எதனால் நான் ரொம்பவே இது பண்ணுறேன், ஹார்ட் ஒர்க்கிங் பண்ணுறேன்.
ஆ, நல்ல கேள்வி. ஆ, அதுதான் அந்த கர்மா. இப்போ அதுதான் கர்மா. இப்போ கர்மாவை பற்றி பேசினவரே கைதாகி இருக்கிறார் இப்போ தமிழ்நாட்டில் ஒருத்தர். அதுதான் அவருக்கு உள்ள கர்மா அன்னைக்கு. இப்போ மொத்தத்தில் என்ன நடக்குதுன்னா, கலிகாலம் முந்தி ரொம்ப நெருங்கிட்டு இருக்கு.
ஆ.
நல்லது கெட்டதாக தெரியும், கெட்டது நல்லதாக தெரியும் ஒருத்தர் செயலை.
நல்லா தெரியும்.
அது மாதிரி தான் இருந்திருக்கு. இப்போ உதாரணம், உமாசங்கர் ஐஏஎஸ்ன்னு ஒருத்தர் ஒரு வீடியோ போட்டிருக்கார், அவரை பற்றி வந்திருக்கு.
ம்.
இதுக்கு முன்னாடி டோட்டலி பள்ளிக்கூடத்து பிள்ளைகிட்ட மத பிரச்சாரம் பண்ணுறாரு, மத பிரச்சாரம் பண்ணுறாரு.
ம். ஆமாம், அது.
அவர் ஏதோ அவர் தெய்வத்தை பற்றி, அவர் சார்ந்து இருக்கிற இயக்கத்தை பற்றியே சொல்கிறாரு.
ம்.
சரி, அதில் நல்லது தான் சொல்லுவாங்க. எல்லாம் சொல்லிவிட்டு நல்லதாக இருங்க, பொய் சொல்லாதீங்க, பாவம் செய்யாதீங்கன்னு தான் சொல்லிட்டு போவார். நல்லது தானே அது. அது மாதிரி இப்போ ஒருத்தர் மகாவிஷ்ணு அப்படின்னு ஒருத்தர் வந்தார். அவரும் பொய் சொல்லாதீங்க, நம்முடைய பாவத்தினால தான் நம்ம இப்படியெல்லாம் பிறவி எடுத்திருக்கோம், நல்லது செய்யுங்கன்னு சொன்னார்.
ஆ. ம்.
உடனே இந்த வேஷம் போடுற ஆளெல்லாம் ஆகா இவர் சொன்னதெல்லாம் தான் தப்பு வந்துடுச்சு, அவங்க சொன்னதெல்லாம் ரைட்டு அப்படின்ட்டு இப்போ வந்து அவரை அரெஸ்ட் பண்ணுறாங்க.
தப்பு. ஓ! அரெஸ்ட் பண்ணிட்டாங்க.
என்ன ஆச்சுன்னா இதுவும் ஒரு கர்மா தான். ஏன்னா இந்த உண்மைகளை உணர வைக்கிறதுக்காகவே இறைவன் அவரை கைது பண்ண வச்சிருக்கான்.
ஆ.
அவர் நம்புகிற தெய்வமும் அவர் செஞ்ச நியாயமும் அவர் சொல்கிற தத்துவமும் இப்போ வந்து விளம்பரப்படுத்தி விட்டார்.
ம்.
இது வரைக்கும் எனக்கே தெரியாது மகாவிஷ்ணு.
ஆமா. தெரியாது.
அந்த மகாவிஷ்ணு தெரியும், அசல் மகாவிஷ்ணு தெரியும், ராமரை தெரியும், வெங்கடாச்சலபதியை தெரியும்.
இப்ப இருக்கிற
இந்த மகாவிஷ்ணு நம்புனா நம்புங்க, இது வரைக்கும் தெரியாது. இப்போதான் நாலஞ்சு நாளாக எனக்கு தெரியுதுன்னா எனக்கும் அதை உணர்த்துனது அந்த இறைவன் தான், அந்த கர்மா தான் அவர் வந்து கைதாகணும்னு.
ஆ, ஆ, ஆ.
புரியுதுங்களா?
புரியுது, புரியுது.
அதனால் கர்மாவை விட்டு மாறவே முடியாது,
கர்மா நம்மள விட்டும் போகாது.
போகாது. அது நம்மக்கிட்ட நல்லது இருக்கிற வரைக்கும் ஒட்டிக்கிட்டு இருக்கோம், கெட்டது இருக்கிற வரைக்கும் வளம் வளரும்.
ஆ. வேல. ஓ!
நம்ம கெட்டது செஞ்சால் அந்த கர்மா இன்னும் கொஞ்சம் வளரும், செடி வளர்கிற மாதிரி. காலம் முழுக்க தப்பிக்க முடியாது.
ஆ, ஆ, ஆ.
நல்லது செஞ்சுக்கிட்டு இருந்தால் அது கொஞ்சம் கொஞ்சமாக கெட்டது விலக அது வழிவகுக்கும்.
ஆ.
இதுதான். அதனால் பாவம் செய்யக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது, கெட்ட நடத்தை செய்யக்கூடாது. இன்றைக்கி உலகத்தில் நாம் சொல்லுவோம்,
இப்ப எல்லாம் இப்ப எல்லாருமே அதனையே பண்ணிட்டு இருக்காங்க.
அதான் கனி புத்தி போச்சு. நல்ல எல்லாரும் இப்போ எத்தனை குடி, எத்தனை கொலை, எத்தனை கொள்ளை, அது கலியினுடைய தாக்கம்தான்.
ம்.
அது
அப்ப கலியுலகம் பக்கத்துல வந்துருன்னு சொல்றீங்களா?
வந்துக்கிட்டு இருக்கு, கெடுதல் வந்துக்கிட்டு இருக்கு. அதுதான் உண்மை.
சரி.
உலகத்தினுடைய பிரளயம் வர்றதுக்காக இன்னும் ஒரு ஐயாயிரம் ஆண்டு இருக்குன்றாங்க, ஏதோ ஒரு கணக்கு.
அப்ப இப்ப எங் எங்கள மாதிரி இளைஞர்கள்லாம் என்ன பண்ணணும் ஐயா இத?
அதுதான். நீங்கள் முதல்ல மாதா பிதா குரு தெய்வம் சொல்லியிருக்காங்களா?
சரிங்க.
மாதா பிதா அந்த மூணு பேரையும் மதிக்கிறீங்களா?
தெய்வம்.
அப்பாவுக்கு வேண்டிய கடமையை செஞ்சீங்களா? அம்மாவுக்கு வேண்டியது செய்யுங்களா?
செய்யல.
கல்யாணம் ஆயிடுச்சா?
ஆயிடுச்சு.
மனைவிக்கு வேண்டிய கடமைகளை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்களா?
ஓரளவுக்கு பண்ணிட்டு இருக்கிறோம்.
ஆ அதான் ஓரளவுக்கு செய்கிறாங்க. இப்போ உலகத்திலே என்னன்னா எத்தனையோ பேர் போய் தண்ணி அடிக்கிறாங்க.
ம்.
தண்ணி அடிக்கிறாங்கள, நண்பர் வாங்கி கொடுத்தாரு அப்படின்னு சொல்லி தண்ணி அடிக்கிறாங்க.
ஆமா. ஆமா. ஆமா.
சரி, இவங்க சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு போயிடுறாங்க. பொண்டாட்டிக்கும் பிள்ளைக்கும் செய்கிற துரோகம் அது.
ம்.
கெட்ட பழக்கம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ திருநெல்வேலிக்கு வந்தால் அல்வா வாங்கிட்டு போவீங்களா இல்லையா? யாரோ வாங்கி கொடுத்தா எடுத்துகிட்டு போவீங்களா இல்லையா?
போவோம்.
அதை நீங்களே சாப்பிட்ருவீங்களா?
போவோம்.
உங்கள் ஊர் பக்கத்தில் என்ன பண்ணுவீங்க?
சாப்பிட மாட்டாங்க. வீட்டுக்கு கொண்டு போயிட்டு ஷேர் எல்லாருக்கும்.
அது மனித தன்மை. அவங்களுக்கு துரோகம் பண்ணலை, இதுக்கு மட்டும் துரோகம் பண்ணுறீங்களே?
ம். பண்ணல.
தண்ணி வாங்கி கொடுத்தா பொண்டாட்டிக்கும் பிள்ளைக்கும் துரோகம் பண்ணுறது ஒரு தன்மை, அப்பா அம்மாவை கவனிக்காதது ஒரு தன்மை.
கவனிக்க.
இதெல்லாம் வர்றது கலிகுத்தானே தான்.
அவங்க தலையில் எழுதியிருக்கும், அவங்க அம்மா அப்பா தலையிலையும் எழுதியிருக்கும். அவங்க என்ன பண்ணாங்களோ அவங்க அம்மா அப்பாவுக்கு.
ஐயா, அப்போ நம்ம பிள்ளைங்களோட நம்ம ஜென்ரேஷன் எப்படி இருப்போங்க?
நம்ம வளர்கிற முறை நம்ம வளர்ந்த போல வளர்க்குற முறை தான் இருக்குது. இன்னும் மோசமாக போகும். நம்மளை விட நீங்கள் கொஞ்சம் நல்லா வரணும்னா அவங்க சொல்லுவாங்க, உங்கள் அம்மா சொல்கிற மாதிரி காலம் வரும்.
ஆ
பேர பிள்ளை அதை விட மோசமாக நடக்கும். காலம் அப்படி தான் போய்கிட்டு இருக்கு.
நம்ம நம்மளால் காலத்தை கொஞ்சம் மாற்ற முடியுமா?
மூ நம்ம முடியாது, நம்ம மாறிக்கணும். நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி மாறிக்கணும். அதுதான் முக்கியம்.
சரி.
நம்ம மாறுறதுக்கு நம்ம கையிலேயே இருக்குது எல்லாம். முன்னோர்கள் சொன்ன அறிவுரைகளை கேட்கணும். இந்த மாதிரி நல்லோர்கள் சொல்கிற ஒரு நல்ல கருத்துக்களை ஏற்றுக்கணும். இப்படி வாழணும். இப்போ நம்ம வைத்தியத்துக்கு சொல்கிறோமில்ல, நேரத்துக்கு சாப்பிடுங்க, நேரத்துக்கு தூங்குங்கன்னு. அது மாதிரி இப்படி உங்கள் இறைவனை வேண்டுங்க, பொய் சொல்லாதீங்க, திருடாதீங்க, பொய் சாட்சி சொல்லாதீங்க, நல்லா உழைங்க, நேரத்துக்கு தூங்கி நேரத்துக்கு எழுஞ்சி குடும்பத்துக்காக உழைங்கன்னு சொல்கிறோமா இல்லையா?
ஆமாம்.
அதே போதுமே. ஆ கர்மயோகம்னு ஒன்று விவேகானந்தர் சொல்லுவார். கர்மயோகம் ஒன்றும் இல்லை, ரொம்ப சிம்பிள். அப்பாவுக்கு செய்ய வேண்டியது, அம்மாவுக்கு செய்ய வேண்டியது, பொண்டாட்டி பிள்ளைக்கு செய்ய வேண்டியது, அவ்வளோதான் கர்ம வினை. அவங்களுக்கு செய்ய வேண்டிய கடமையை சரியாக செஞ்சாலே அதான் கர்ம கர்ம யோகம்.
நம்மளுக்கு கர்மம் இல்லை,
கர்மம் இல்லை, கர்ம யோகம்.
வேணாங்க.
அதை செஞ்சாலே நம்ம முன்னுக்கு வந்துடலாம். நான் என் வாழ்க்கையில் இப்போ எழுபத்தி நாலு வயசு.
கண்டிப்பாங்க.
நான் இந்த கர்மத்தை மட்டும் ஏழை ப வசதி இருக்கோ இல்லையோ, பட்டினி கிடந்தனோ என்ன இருந்ததோ, என் பிள்ளைக்கு என் மனைவிக்கு வேண்டியதை நிறைவாக செஞ்சேன், செஞ்சிருக்கேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதுதான் என்னுடைய கர்மயோகம்.
கர்மயோகம்.
வேறு நான் பெரிய யோகாவுக்கு போனதில்லை, பெரிய உடற்பயிற்சி பண்ணதில்லை, பெரிய இது இல்லை. நான் செஞ்சது என் பிள்ளைகளுக்கும் என் பொண்டாட்டிகளுக்கும் என் குடும்பத்துக்கும் தேசத்துக்கும் செஞ்சுருக்கேன்.
சரி சரி.
இந்த கல்லுக்கடை சாராய கடையை வந்துச்சுன்னா எத்தனை பொம்பளை தாலி அறப்பான்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுலேயே நினச்சி அஞ்சு நாள் நான் திருச்சி ஜெயிலுக்கு போனேன். ஹர்த்தால் பண்ணி ஒரு கட்சி சார்பில் ஐம்பத்தி ஓராயிரம் பேர் அரெஸ்ட்டு.
கண்டிப்பாக.
என் கூட வாசநாடு அப்பாலாம் என் கூட ஜெயிலில் தான் இருந்தார். எனக்கு சிறை சென்ற செம்மல்னு பட்டம் கொடுத்தாங்க. அதனால் இந்த வாழ்க்கையில் அச்சப்பட்டு வாழணும். அச்சப்படுங்க, அச்சப்படுங்க, அச்சப்படுங்க.
நல்ல தகவல் சொன்னீங்கய்யா.
ம்
மிக்க நன்றிங்கய்யா.
சரி, என்னால் முடிஞ்ச மட்டும் சில தகவல்களை சொல்லியிருக்கேன்.
ஆ
இதில் வந்து ஆன்மீகத்தை சொல்கிறவங்கள அரெஸ்ட் பண்ணுறதும் அதெல்லாம் தவறான காரியம்.
ஆ
அவங்க பாட்டுக்கு அவன் சொல் போகிற கேட்டு போகிறாங்க.
சரி.
இப்போ உமாசங்கர்ன்றவர் ஒரு ஐஏஎஸ் படித்தவர், அவர் மத பிரச்சாரமே பண்ணுறாரு. அவரை யார் அரெஸ்ட் பண்ணா? அப்போ மட்டும் காது அடைஞ்சி போச்சா இந்த இந்த கல்வித்துறை மந்திரிக்கு?
ஆ கண்டிப்பாக நியாயமா
இப்போ அதெல்லாம் செய்யாததுனால தான் எல்லாரும் கண்டாபின்னான்னு திட்டுறாங்க. யார்?
உங்களோட கோவம் நியாயமான கோவம்.
உதயநிதியும் அந்த இவரையும் திட்டுறாங்க.
நம்ம ஆனால் விளம்பரம் பண்ணி விட்டுடுறாங்க. இப்போ உமாசங்கரை அரெஸ்ட் பண்ணாலும் பெரிய விளம்பரம் ஆகிடும்.
நன்றிங்க நன்றிங்க.
அதனால் அரசு செய்கிறவங்க அமைதியும் பொறுமையும் நாலு பேர் கேட்கணும். நல்லவர்கள் வாழ்ந்த ஆட்சி இது.
கண்டிப்பாக.
காமராஜர், கக்கன், ஒரு நல்ல இடத்துல இப்படி என் ஏரியா உன் ஏரியான்னு பேசுகிற ஆளெல்லாம் இப்போ வந்து போச்சு மந்திரியா.
நல்ல வாழ்க்கை, நல்ல தமிழ்நாடு.
அதை நான் கண்டிக்கிறேன் நிச்சயம்.
ஓகேங்க ஓகேங்க. ரொம்ப நன்றிங்க.
நல்லது, வணக்கம்.